ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் மேண்டால் முடியாததில்லை மேலாவிட்டால் உனக்கே இதுமே கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தப்ளை இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அதாவது சிவில் இன்ஜினியரிங் சிவில் இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எவர் கிரீன் பிரான்ச் அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் லெவன்ட்டான ஒரு பெஸ்ட் கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எடுத்தா இப்ப வந்து ஸ்கோப்பன் டிமாண்ட் இருக்குமா அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேக்குறாங்க கண்டிப்பா வந்து இப்ப மேபி ஃபியூச்சர்ல வந்து இந்த மாதிரியான கோர்ஸ் எடுக்கிற ஐடியா இருந்தா கூட கண்டிப்பா எடுங்க கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு முக்கியமா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பில்டிங் டிசைன் பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு எஸ்டிமேஷன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஜாப்ஸ் விட கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ட்ரிபிள் இவங்களுக்குலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எப்பயுமே கொஞ்சம் அதிகப்படியான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நிறைய டிபார்ட்மெண்ட்லேயும் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்றாங்க சோ இந்த வீடியோ வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் ஜாப் வந்து சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க எப்படி ட்ரை பண்ணலாம் எந்த மாதிரியான ஃபீல்ட்ல வேகன்சி அவைலபிளா இருக்கு இல்ல காமனா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி ஜாப்லாம் கொஞ்சம் ஈஸியா கிடைக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ அந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோல கவர் பண்ணிருக்கேன் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கசின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது சிவில் இன்ஜினியரிங் படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா இல்லை ஆல்ரெடி சிவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க அவங்களோட கேள்வி வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அந்த காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் பட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெக்னிக்கலாக போகிறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் ஏன்னா நீங்கள் காலேஜில் ஃபுல்லாக ஃபோர் இயர்ஸ் சிலபஸில் ஃபஸ்ட் இயர் வந்து காமனான பேப்பர்ஸ் தான் படிச்சிருப்பீங்க பட் த்ரீ இயர்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி அதுக்கு என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்றாங்க அந்த மெட்டீரியலோட ஸ்ட்ரென்த் பத்தி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் பத்தி இந்த மாதிரி டாபிக் தான் கவர் பண்ணியிருப்பாங்க இதுவே நீங்கள் காமனா ஒரு எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேங்க் ஜாபே போகிறீங்க அப்படின்னா அதோட சிலபஸ் எல்லாமே ரீசனிங் ஆப்டியூடு இங்கிலீஷு பேங்கிங் ரிலவெண்ட்டான கொஸ்டின் கம்ப்யூட்டர் ரெலவென்ட்டான கொஸ்டின் ஜென்ரல் அவர்னஸ் இந்த டாபிக் ரெவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு இதுவே ஒரு யூபிஎஸ்சியோ இல்லை நீங்கள் டிஎன்பிசி எக்ஸாம்ஸோ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதோட சிலபஸ் எல்லாமே ஹிஸ்ட்ரி பொலிட்டிக்கல் சயின்ஸ் சோசியாலஜி டெக்னாலஜி ரெலவெண்டா சயின்ஸ் ரிலவெண்ட்டாக இது மட்டும் இல்லாமல் தமிழ் இங்கிலீஷ் இந்த மாதிரியான கம்யூனிகேஷன் ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன எக்ஸாம் சூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் உங்களுக்கு இதுவே நீங்க எஸ்எஸ்சி சூஸ் பண்றீங்க அப்படினா ரீசனிங் ஆப்டிடியூட் இந்த மாதிரி டாபிக்ல இருந்து क्वेश्चन கேட்பாங்க ரைவேலியம் ரீசனிங் ஆப்டிடியூட் இங்கிலீஷ் இந்த மாதிரி டாபிக்ல இருந்து क्वेश्चन கேட்பாங்க சோ இது எதுக்குமே நீங்க காலேஜ்ல படிச்சதுக்கு சம்பந்தமே இருக்காது உங்களுக்கு சோ உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படினா டெக்னிக்கல் ஜாப் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும் உங்களுக்கு வர்க்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் லெவண்டாவே கொடுப்பாங்க கன்ஸ்ட்ரக்ஷன் லெவண்டான மேனேஜ்மென்ட் வொர்க் தான் கொடுப்பாங்க பிளஸ் சிலபஸும் பார்த்தோம் அப்படினா நீங்க டெக்னிக்கலா போறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் அதர் ரிலெவண்டான டாபிக்ல இருந்து क्वेश्चंस வந்து கேட்பாங்க நீங்க காலேஜ்ல அந்த 3 இயர்ஸ் படிச்சிருப்பீங்களா அந்த டாபிக்ல இருந்தா கேட்பாங்க அதனால கண்டிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியா கிராக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு டெக்னிக்கலா போறப்ப ஒரு நல்ல நாளிஸ்பை இருக்கும் உங்களுக்கு அதாவது படிச்சது ரிலவென்டா தான் போயிருக்கீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரிலவெண்டான ஜாப் தான் போறோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்பை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு டெக்னிக்கல்ல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கனால ஃபர்ஸ்ட் டெக்னிக்கலா ட்ரை பண்ணி பாருங்க சப்போஸ் எனக்கு அந்த ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்னா மட்டும் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்கான ஜாப் வந்து நீங்க போயிருங்க ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா டெக்னிக்கல் ஜாப் அப்படின்னா இன்ஜினியர்ஸ்க்கான ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதாவது டஃப் ஃபஸ்ட் எக்ஸாம் அது மட்டும் இல்லாமல் ஒரு கிளாஸ் ஒன் ஆஃபீஸர்ஸ்க்கான எக்ஸாம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஐஏஎஸ் எக்ஸாம் தான் உங்களுக்கு இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இஎஸ்இ அப்படி கூட வந்து இந்த எக்ஸாமை கொண்டு வாங்க சொல்லுவாங்க இந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது யாரு அப்படின்னு பார்த்தா யூபிஎஸ்சியில் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரையும் பார்த்தோம் அப்படின்னா அதாவது இன்ஜினியரிங்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் சிஎஸ்சி ஐடி ட்ரிபிளி மெக்கானிக்கல் இஎன்ஐ இந்த மாதிரி எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க என்னாலும் ட்ரை பண்ணலாம் பட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலு டிபார்ட்மெண்ட்ல தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க சிலபஸும் ஒரு நாலு டிபார்ட்மெண்ட் ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு முக்கியமாக உங்களுக்கு சிலபஸ்ல ட்ரிபிளி மெக்கானிக்கல் சிவில் இசி இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க ஸோ ஸோ இது தான் வந்து சூஸ் மாதிரி இருக்கும் சிவிலுக்கு ட்ரை பண்றதுனால சிவில் ரெலவென்டான பேப்பரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஐஏஸ்கீழ என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் வரும் இதோட எக்ஸாம் பேட்டன் எப்படி இருக்கும் எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் இந்த மாதிரி இன் டெப்தா நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க சப்போஸ் லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க உடனே லிங்க் வந்து பார்த்தோம்னா கமெண்ட்லேயே வந்து ரிப்ளை பண்றேன் ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய இன்ஜினியரிங் சர்வீஸ் ட்ரை பண்ணலாம்னு பார்த்தாச்சு இதில் சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற பேப்பரே சூஸ் பண்ணிக்கோங்க நீங்கள் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் உங்கள் ஸ்கில் பேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அப்படி அப்படின்னா அசிஸ்டன்ட் டேரக்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து போடுவாங்க உங்களுக்கு அடுத்தடுத்து சூப்பரான ப்ரொமோஷன் இருக்கும் ஸ்டார்டிங் சலரி கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரத்துக்கு மேலே வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பட் எக்ஸாம் ரொம்ப டஃபாக தான் இருக்கும் ப்ளஸ் வேக்கன்சியும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோவாக தான் இருக்கும் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ் வர ஜூனியர் இன்ஜினியர் இந்த எக்ஸாம் பொறுத்தரையும் இதை பத்தி என்ப்தான் எக்ஸாம் எப்படி இருக்கும் என்ன டிபார்ட்மெண்ட் இது அண்டல வரும் எந்த டிபார்ட்மெண்ட்ல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிளஸ் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்படின்னா அதுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேக்குறாங்க எக்ஸாம் இருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா டயர் ஒன் எப்படி இருக்கும் டயர் டூ எப்படி இருக்கும் டெக்னிக்கல் டாபிக் எவ்வளோ இப்பார்ட் கொடுத்துருக்காங்க என்ன மாதிரி ஒர்க் கொடுப்பாங்க இந்த மாதிரி நம்ம வீடியோ அப்படின்னா இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த போஸ்டிங் பார்த்தோம் அப்படின்னா ட்ரிபிளும் முடிச்சவங்க சிவில் முடிச்சவங்க மெக்கானிக்கல் முடிச்சவங்க மூணு பேர் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட்ல ஏன்னா எஸ்எஸ்சி அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் டிபார்ட்மெண்ட் இந்த இவங்களை டேரக்டா வேகன்சி ஃபில் பண்ணாம எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் மூலமா ஃபில் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க உங்களுக்கு நிறைய வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க சோ உங்களுக்கு ஐஏஎஸ்ல கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா வேகன்சி கம்மியா இருக்கும் பட் எஸ் எஸ் ஜூனியர் இன்ஜினியர் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமே வேகன்சி வந்து அனவுஸ் பண்ணுவாங்க பிளஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகளவு வேகன்சியே இருக்கும் சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுக்கான நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும் உங்களோட ஸ்கில் பேஸ்ல ஏதோ ஒரு நல்ல டிபார்ட்மென்ட்ல ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து போடுவாங்க ஒர்க் ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலவென்டா தான் இருக்கும் இதை பத்தி இன்ட்ர்த்த நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்தோம்

மாஸ்டர் லோகோ பைலட் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா அதுலேயும் குறிப்பிட்ட வேகன்சி வந்து அவைலபிளா இருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஸோ உங்களுக்கு அசிஸ்டன்ட் லோகோ பைலட் பத்தியும் அது இல்லாமல் ஜூனியர் இன்ஜினியர் பத்தியும் அதாவது ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ற அசிஸ்டன்ட் லோகோ பைலட் ஏஎல்பி அப்படின்னு பாங்க இது மட்டும் இல்லாமல் ஜூனியர் இன்ஜினியர் ரெண்டுக்குமே இன் டெப்தா நம்ம சேனல் வீடியோ அவைலபிளா இருக்கு ஃபுல் டீடைல் வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க ஸோ நீங்க டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ரயில்வே ரெக்யூட்மெண்ட் போர்டில் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங்கோ இல்ல பிஎஸ்சி சிவில் இன்ஜினியரிங்கோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரயில்வே லா போஸ்டிங் வந்து கிடைக்கிற பட் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் வேகன்சி கம்மியா தான் இருக்கும் சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு பண்ண நிறைய அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரியான வேகன்சில வருது இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு இம்பார்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க சொல்லப்பட மத்த ஸ்ட்ரீம் கம்பேர் பண்ணும்போது சிவில் மெக்கானிக்கல் முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் வேகன்சி அதிகமாகவே இருக்கு எக்ஸாம்பிள் இபி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஜூனியர் இன்ஜினியருக்கான வேகன்சி வருது சோ அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க தமிழ்நாடு பேஸ் பண்ண ஜாப்லாம் ட்ரை பண்றேன் தமிழிலே கொஸ்டின் பேப்பர் வந்து வரும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து அப்படின்னா கேட் எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் கேட் எக்ஸாம் வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஹையர் ஸ்டடிஸ்க்கான ஒரு எக்ஸாம் தான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க பட் கேட் எக்ஸாம் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்கு உங்களுக்கு சோ இன்ஜினியரிங் முடிச்சவங்க கேட் ட்ரை பண்ணனால என்னென்ன மாதிரியான பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சேனல வீடியோவே அவைலபிளா வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி கேட் எழுதுறனால எழுதுறதுனால இந்த சிவில் மெக்கானிக்கல் ட்ரிபிள் இசி இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கேட் எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா நிறைய பிஎஸ்யூ கம்பெனிலாம் பிஎஸ்யூ அப்படின்னா பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி அப்படிம்பாங்க கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட கம்பெனி இந்தியாவில் இருக்கு உங்களுக்கு ஸோ இங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் சயின்டிஸ்ட் ரிசர்ச்சர் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் லெவன்ட்டான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கனால உங்களுக்கு சிவில் இன்ஜினியர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கேன் கண்டிப்பாக இந்த முன்னூறு கம்பெனிலுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து எப்பயுமே நடந்துக்கிட்டே இருக்கும் ஸோ உங்களுக்கு வேக்கன்சி அப்படின்னா மற்ற ஸ்டீமை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனியில் கொஞ்சம் வேக்கன்சியோட ரேஞ்ச் வந்து அதிக அளவில் இருக்கும் இதுக்காக கேட் எக்ஸாமில் ரொம்ப ஹை மார்க் வச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை கேட் எக்ஸாமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு பேப்பரே இருக்கு ஸோ அதுல எல்லா டாபிக்குமே நீங்க காலேஜ்ல படிச்சா அந்த ப்ரொஃபஷனல் டாபிக் ரெலவென்டா தான் இருக்கும் உங்களுக்கு ஸோ அதை படிக்கும் போது நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு படிச்சுட்டு கேட் எக்ஸாம்ல ஓரளவுக்கு நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஸ்கோரை யூஸ் பண்ணி கேட் எக்ஸாமோட ஸ்கோரோட வேலிட்டி அப்படின்னு எடுத்துரும் அப்படின்னா மூணு வருஷம் ஸோ அந்த ஸ்கோரை யூஸ் பண்ணி நிறைய பிஎஸ்யு கம்பெனியில் வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க கேட் எக்ஸாம் பத்திய ஃபுல் டீடைல் அதாவது டூ தௌசண்ட் கேட் எக்ஸாம் பத்திய ஃபுல் டீடைல் நம்ம சேனல் வீடியோ அவைலபிளா இருக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு கவர்மெண்ட் லைனில் நிறைய வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது இப்போயே ரீசெண்டாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சிவில் இன்ஜினியரிங் எடுக்கலாமா ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் இருக்குமா எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க கண்டிப்பாக வந்து சிவில் இன்ஜினியரிங் படித்தா பிரைவேட் சைடோட இந்த மாதிரி கவர்மெண்ட் சைட் ட்ரை பண்ணுங்க அப்படின்னா ஜாப் செக்யூரிட்டியோட நல்ல நல்ல ஜாப்லாம் அவைலபிளாக இருக்கு உங்களுக்கு பட் அதுக்கு வந்து பார்த்தா நீங்கள் சர்ச் பண்ணி என்ன மாதிரி ஜாப் அவைலபிளாக இருக்குது எந்த ஃபீல்ட்ல வேகன்சி இருக்குது எப்போ ஓப்பனிங் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா மட்டும் பார்த்து ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ஹார்ட் ஒர்க் டெடிக்கேஷன் பேஸில் நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஸோ இந்த வீடியோ சிவில் இன்ஜினியரிங் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை இனிமேல் படிக்கலாமா அந்த மாதிரி யோசிச்சுக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்